எது தவறு என்று நாம் விமர்சனம் செய்கிறோமோ அந்த தவறை நாம் செய்யலாமான்னு நான் கேட்டேன். இதுதான் ஜாக்கை பத்தி உள்ள பேச்சு அங்க நடந்தது. அதைத்தான் அவர் என்ன விளங்கிட்டாரு, ஜாக்குக்கு போட்டியா தான் நான் செய்வேன் அப்படின்னு சொன்னாரு. முபாகலாவுக்கும் தயார்னு இது இந்த இடத்துல யூஸ் பண்ணார். அதை சீடில் வெட்டி விட்டாங்க. முபாகலாவுக்கும் தயார் என்று இந்த இடத்துல சவால் விட்டார். ஜாக்குக்கு போட்டியா தான் எடுப்போம், ஜாக்கு என்ன சொல்லுதோ அதுக்கு எதிராக தான் நாங்க எடுப்போம், அதான் எங்க நிலை அப்படின்னு நம்ம சொன்ன ஜாக்கு தான் அளவுகளை வச்சோமா என்று அவர் பேசியிருக்கிறாரு. அதுக்கு முபாகலாக்கு ரெடின்னு சொன்னாரு. நானும் ரெடின்னு சொல்லி விட்டேன்னா அந்த முபாகலாக்கு ரெடிங்கிற வார்த்தையை காணா. இப்ப முபாகலா அதுக்கே முபாகலா பண்ணுவாங்க அப்படின்னு கேட்ட உடனே அது முடிஞ்சு போச்சு. இதுதான் பிறை. இப்ப பிறை விளக்கம் முடிஞ்சிருச்சா? இதுல நான் கேட்பது என்ன தெரியுமா? இதுல Thowheed ஜமாத் நிலைப்பாடு தப்புன்னு வச்சுக்கிறோம். தப்புன்னா தமுக தலையிடுவீங்களா? அதுல அது ஒரு தனி ஜமாத், சுன்ன ஜமாத் ஒரு தனி ஜமாத். சுன்ன ஜமாத்துக்காரன் இந்த மாதிரி சொன்னா அவன் மேல தலையிடுவீங்களா? டவுன் காட்சி தலையிடுவீங்களா நீங்க? அது சுன்ன ஜமாத்துக்காரன் அவங்க கொள்கை, அது இது உங்க கொள்கை அப்படில போவனு. இதான் நீங்க அடிப்படையாக கவனிக்க வேண்டிய விஷயம். அது தமுக சம்பந்தம் இல்ல. நான் வெளியேற்றப்படுகிற சூழ்நிலை உண்டானதுக்கு பிறை காரணமா இருக்க முடியாது. வேணா காரணமா இருக்குமானால் ஒரு காரணம் என்ன காரணம்? நாம ஒரு தலைவர், நம்ம போய் இவர்கிட்ட சொல்றோம், கேட்க மாட்டேன்ட்டார, அதனால இவன் இருக்கக்கூடாது, வேண்டாம் அது காரணமா இருந்திருக்கலாம். அப்படி ஒரு எண்ணம் உங்க உள்ளத்துல இருக்குமே ஆனால் அது வேணால் காரணமா இருந்திருக்கலாம். அதுக்கு தான் இதை சொல்றீங்க. அடுத்து என்ன முக்கியமான விஷயம்னு கேட்டா அந்த இதை கொண்டு வர்றாரு, Peace. பீஸ்ல நடந்தது தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு பெரிய Dhava எல்லாருக்கும் செய்ய வேண்டியதானே. Dhava செய்யறது என்ன பாரபட்சம் என்ன? அவங்களும் Thowheedhவாதிகள் தானே என்றெல்லாம் அவங்களுக்கு பெரிய சர்டிபிகேட் எல்லாம் கொடுக்கிறார். நாம வந்து பீஸ்ல கலந்து கொள்ளாததற்கு காரணம் என்ன என்று கேட்டால், அதை நடத்தக்கூடியவர்கள் IFT என்ற ஒரு அமைப்பு இடம்பெறாங்க. IFT என்பது ஜமாஅத் இஸ்லாமியுடைய ஒரு துணை நிறுவனம். ஜமாஅத் இஸ்லாமி தான் அது. அந்த ஜமாஅத் இஸ்லாமியுடைய கொள்கை என்ன? மதுஹபுகள் தேவை என்பது அவங்களுடைய கொள்கை. இன்றைக்கும் அவங்களுடைய தொழுகை இபாதத்துகளை எல்லாம் மதுஹபு அடிப்படையில் தான் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் KVS Habib முகமதுல இருந்து அங்கு உள்ள தலைவர்கள் வரைக்கும் அவங்க சார்ந்திருக்கிற மதுஹபு அடிப்படையில் தான் தங்களுடைய வணக்கத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அமைத்துக் கொண்டிருப்பது மாத்திரமல்ல, அதனுடைய ஃபவுண்டர் என்று சொல்லக்கூடியவர் அபுல் அலா மௌதூதி, ஜமாத் இஸ்லாமிக்கு ஃபவுண்டர் அவர் தான். அந்த அவருடைய நூல் மட்டும்தான் அவங்களுடைய நிறுவனத்தில் விற்குவாங்க, வாங்குவாங்க, படிப்பாங்க. வேற ஆளுக்கு நூல் எவ்வளவு பெரிய அற்புதமான நூல்கள் தான் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மௌதூதி அவர்கள் வந்து மதிக்கிறாங்க. அந்த அபுல் அலா மௌதூதி எழுதின 2 புஸ்தகத்துல மதுஹபை நியாயப்படுத்தி எழுதியிருக்கிறார். ஒரு புஸ்தகம் மாலை அமர்வுகளிலே அப்படின்னு ஒரு புஸ்தகத்துல மதுஹபை நியாயப்படுத்துறார்.
அதே மாதிரி இதுதான் Islam என்ற தலைப்புல ஒரு புஸ்தகம் போட்டாங்க. பார்ட் 1 பார்ட் 2 இருக்கும். இந்த பார்ட் 2 இல்லாம பார்ட் 1 போட்டுட்டு இருக்காங்க. முன்னாடி வந்து ரெண்டு பார்ட் சேர்த்து வந்துச்சு. அந்த ரெண்டாவது பார்ட்ல மதுஹபை நியாயப்படுத்தி எழுதியிருக்கிறார். அந்த ரெண்டாவது பார்ட் இருக்குது, வேண்டாம் காட்டலாம். இப்போ அவங்கள்ட்ட கேட்டாலும் தருவாங்க. அப்ப ஜமாஅத் இஸ்லாமிய அவங்களே மறுக்க மாட்டாங்களே, நாங்க மதுஹபை ஆதரிக்கலன்னு அவங்களே சொல்ல மாட்டாங்க. கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுக்குரிய ஆதாரம்லாம் காட்ட தேவையில்லை. அப்ப அந்த Peace கண்காட்சியை நடத்தக்கூடியவர்கள் அதுல ஒரு நிறுவனம் ஜமாத் இஸ்லாமி, அவங்க மதுஹபை நியாயப்படுத்தக்கூடியவர்கள். இது ஒரு விஷயம். அது மாதிரி IRGCங்கிற ஒரு அமைப்பும் அதை நடத்துதுன்னு வருது. இந்த IRGCங்கிற அமைப்பு என்ன அமைப்பு என்று கேட்டீங்கன்னா, அவர் Quran Hadhees ஓட மூணாவது சலபசாலிகனை ஏத்துக்கிறேன்னு அப்படிங்கிறாங்க. Quran Hadhees ஆதாரமா, ஆனால் Quran Hadhees ல உள்ளதுக்கு வந்து சலபசாலிகன்கள் முன்னோர்கள் ஏதாவது விளக்கம் கொடுத்திருந்தார்களே ஆனால் அந்த அந்த Quran உடைய அர்த்தத்துக்கு மாத்தமா இருந்தாலும் சரிதான், அந்த சலபசாலிகனை தான் எடுத்துக்கணுங்கிற அளவுக்கு என்னிடத்திலே வந்து அவர்கள் பேசினார்கள். Thowheed ஜமாத் ஆபீஸ்ல சந்திச்சு பேசும் பொழுது Quran Hadhees உக்கு மாத்தமா சலபசாலிகன்னு சொன்னா கூட அதையும் ஏத்துக்கிறணும், அவங்க தான் அது ஒழுங்கா புரிஞ்சிருப்பாங்க. நமக்கு அகராதியில் அர்த்தம் அப்படி தெரிஞ்சா கூட நம்ம Quran Hadhees நேரடியாக சொல்வதை விட்டுறணும் என்றெல்லாம் கொள்கை உடையவர்கள் அவர்கள். அவங்களுடைய கொள்கை அவருக்கு தெரியல. அவர் சாதாரண சலபசாலிகன்னு ஏத்துக்கலாம் சாதாரண சொல்லிட்டு போறாரு. அடிப்படையில மாற்றி விட்டால் சட்டங்கள் மாறும். ஒரு சட்டம் ரெண்டு சட்டம் மாறாதுங்க. இவருக்கு விளங்கல. Quran Hadhees ரெண்டு அடிப்படையில் இருந்தால் அதுல உள்ள சட்டங்கள் வேறையா போயிரும். சலபசானிகள் மூணாவது ஆதாரம் வச்சீங்கன்னு சொன்னா அவங்க என்னென்னலாம் சொல்லி இருக்கிறாங்களோ அதெல்லாம் இங்க சட்டத்தில் ஆடாகிட்டே இருக்கும். முத்தலாக்கு 3 தலாக்கு விடுற மேட்ரு வரும். 3 தலாக்கு விடுறது என்பது உமர் அலிலா என்ன பண்ணாங்க, 3 தலாக்குன்னு சொல்லிவிட்டாங்க. ஆனா ரசூல்லா அப்படி சொல்லல. இப்ப சலபசாலிகளை ஏத்துக்கிட்டா என்ன பண்ணனு, முத்தலாக்கு முத்தலாக்குன்னு ஆயிரும். அதெல்லாம் இல்லைன்னு இவரே சொல்லிக் கொண்டிருக்கிறார், ஜவாஹிர்லாவே சொல்லிக் கொண்டிருக்கிறார். தாவாவுக்கு அது இடைஞ்சலா இருக்குங்கிறதுனால அதையெல்லாம் நீங்க மாற்ற வேண்டி வரும். அவங்க எடுத்துக்கொண்ட பல கொள்கைகள்ல பேய் பிசாசு பில்லி சூனியம் எல்லாத்துலயும் பிரச்சனையாகும். அப்ப சலவசாலிகின் என்ற ஒரு அடிப்படையை அல்லாவை ஏத்துக்கிறதுங்கிறதுக்கு நியாயம் இருக்கிறது, ரசூலை ஏத்துக்கிறதுங்கிறதுக்கு நியாயம் இருக்கிறது. அல்லாட்ட இருந்து வகி ரசூலுக்கு வருது. சலபசாலிகின வகி வந்துச்சா அவங்க விளங்குறதெல்லாம் கரெக்டா இருக்குமா? அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு என்ன சொன்னாங்க? ருப்ப முபல்லகின் அவ் ஆமின் சாமியின். கடைசி ஹஜ்ஜில சொன்னாங்க, சஹாபாக்கள்ட்ட சொன்னாங்க, நான் சொல்வதை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஏன் என்று கேட்டால், என்னால் என்னிடத்தில் நேரடியாக கேட்கிற உங்களை விட நீங்கள் யாருக்கு எடுத்து சொல்வீர்களோ அவர்கள் இதை நன்றாக புரிந்து கொள்வார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப சலபசாலிகினை விட பின்னாடி வர்றவங்க நல்லா புரிஞ்சுக்கிடுவாங்க என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில நற்சான்று வழங்கி இருக்கும் பொழுது நான் எதுக்கு சலபசாலிகினை ஏத்துக்கிறேன்னு கேட்கிறேன். எந்த கிரவுண்ட்ல நான் ஏத்துக்கிறேன்? Islam அடிப்படையே போயிருங்க. சின்ன விஷயமா சொல்றாரு அவரு.
Quran உடைய இடத்துல கொண்டு ஒரு மனிதர்களை கொண்டு வைக்க பார்க்கிறாரு. அல்லாஹ்வுடைய ரசூல் இடத்துல தாபீன்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க, Islam ஆயிருமா? தபோ தாபீன்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அது Islam ஆயிருமா? அப்ப Islam இய இந்த தூய்மை அடிஞ்சு போயிடாத. சாதா எவ்வளவு டேஞ்சரான ஒரு மேட்டரை அவங்க ஒரே ஒரு சின்ன சேர்த்துக்கிட்டாங்கிறார். Quran Hadhees வாங்க இவங்க சலபசாலின்னு சேர்த்துக்கிட்டாங்க. அப்ப அப்படிதான் மதுகமும் சொல்லலாமே, Quran Hadhees இமாமும் ஒரே ஒரு இமாம சேர்த்துக்கிட்டாங்கன்றலாமே. மதுகபை இதே இவர் சொன்ன ஸ்டைல்லையே மதுகபை நியாயப்படுத்தலாமே. இவங்க Quran Hadhees வாங்க, அந்த மதுகபுக்காரங்க Quran Hadhees இமாம்னு சொல்லுவாங்கன்னா முடிஞ்சு போச்சா கதை? அந்த இமாம்னு சொல்றதுனால ஏற்பட்ட விபரீதங்கள் என்ன? சலபசாலியின்களை மார்க்கத்தினுடைய அத்தாரிட்டி என்று ஏற்றுக்கொள்வதனால் ஏற்பட்ட விபரீதங்கள் என்ன? இந்த IRGC ஆளுக்கு வரும்போது நான் நேருக்கு நேரவே கேட்டேன், சஹாபாக்கள் எல்லாம் நரகத்துக்கு இழுத்து செல்லப்படுவார்கள் இருக்குத, ஹவுலுல் கௌசருக்கு வரும்பொழுது ரசூல்லா தோழர்கள் தோழர்னு கத்துவாங்கன்னு இருக்குத, அப்ப ரசூல்லாவுடைய சஹாபாக்களும் புரண்டுருவாங்கன்னு தெரியுதா இல்லையான்னு கேட்டேனே. அது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. நமக்கு அல்லாஹ் சொன்னது ரசூல் சொன்னது போதும், மற்றது வேண்டியதில்லை. இதுல மாறுபடுறாங்களா? அது மாத்திரம் இல்லாம Zakir Naik வந்து பேசுறாரு. அவருடைய கொள்கை என்ன? இவர் Quran சலபசாலியின் கொள்கை, அவருக்கு ஐஎஃப்டி கொள்கை, Quran Hadhees மதுகபு அவங்க கொள்கை. Zakir Naik கொள்கை என்ன தெரியுமா? அந்த Peace நிகழ்ச்சியிலேயே அவர் பேசின உரையிலேயே சொன்னாரு, Islam த்தினுடைய அடிப்படை 4ன்றார். Quran Hadhees இஜ்மா கியாஸ்ன்றார். இஜ்மா கியாஸ் ஒண்ணு இருக்கா மார்க்கத்துல? இஜ்மான ஏகோபித்த முடிவும். ஏகோபித்த முடிவு எப்படி மார்க்க ஆதாரமாகும்? அல்லாஹ் வந்து ஏகோபித்த முடிவுக்கு இடம் இருந்தா எதுக்கு தூதர் அனுப்புறான், வைக்க அனுப்புறான்? ஏகோபித்த முடிவுன்னு கிடையாது. அவர் ஏகோபித்த முடிவுன்னு சொன்னார். அப்ப Zakir Naik கை கூப்பிடுறாங்க. அவருடைய கொள்கை என்ன? Quran Hadhees மட்டுமில்ல, இன்னும் ரெண்டு அடிப்படை இருக்குங்கிறாரு. அப்ப இன்னும் ரெண்டு அடிப்படை இருந்தா அதை வச்சு நூத்துக்கணக்கான சட்டங்கள்ல வேறுபாடு வந்துடும். இந்த மாதிரி மாறுபட்டவர்கள் அதை நடத்துகிறார்கள். அதை பார்க்கிறோம். அதே நிகழ்ச்சியில என்ன செஞ்சாங்கன்னா பேய் விரட்டுற நிகழ்ச்சியெல்லாம் நடத்தினாங்க. Peace கண்காட்சியில வந்து பேய் பிடிச்ச ஆட்கள் கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஓதி பார்த்து அந்த ஜின்னு பிடிச்சிருச்சுன்னு வார்த்தையை மட்டும் மாத்திக்கிறாங்க. ஜின்னு பிடிச்சிருக்கு இவருக்குன்னு சொல்லி அதை விரட்டுற வேலையும் செஞ்சு காட்டினாங்க அந்த நிகழ்ச்சியிலேயே. இதுதான் Thowheedh? மதுகபு வேணுங்கிற Thowheedh? இஜ்மா கியாஸ் வேணுங்கிற Thowheedh? முன்னோர்கள் என்ன சொன்னாலும் பின்பற்றணும் என்பதுக்கு பேர் Thowheedh? இதெல்லாம் Thowheedh கிடையாது. அதை விட அதை நடத்தினவர், அது நடத்தினுடைய ஓனர், இந்த Peace கண்காட்சி என்பது ஒரு தனி நபர் நடத்தினது. அதுக்கு இந்த நிறுவனங்கள் வசதி உள்ளவர் நடத்தினதுனால இவங்க எல்லாம் போய் ஒத்துழைச்சாங்க, விளங்காம அறியாமையினால போய் ஒத்துழைச்சாங்க. அது ஒரு தனி நபர் நடத்துகிறார். அவர் கண்காட்சி நடத்துவது அவருக்கு ஒரு தொழில், அதே தொழிலா நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் ஒரு கண்காட்சி நடத்தினார் தீவுத்திடல்ல. இந்த பீஸுக்கு முன்னாடி Zakir னு சொல்லக்கூடிய ஜக்கு என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரர் வந்து இதே Peace கண்காட்சிக்கு முன்னாடி ஒரு தீவுத்திடல்ல வந்து தாஜ்மஹாலை அப்படியே நேச்சுரல் அதே மாதிரி கொண்டாந்து செஞ்சு வச்சு தாஜ்மஹால்ல இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீலிங் உண்டாகிற மாதிரி ஒரு கண்காட்சி தீவுத்திடல்ல இதுக்கு ஒரு வருஷத்துக்கு முந்தி, இந்த பீஸுக்கு ஒரு வருஷத்துக்கு முந்தி நடத்தியவர் தான் இந்த ஜக்குங்கிறவர், இந்த பீஸை நடத்தினவர். அப்ப அவரும் ஒரு ஃபண்டமெண்டல்ல உள்ளவரா இருந்தா ஒரு சமாதி கட்டக்கூடாது இருக்கிற ஒரு மார்க்கத்துல அதை ஒரு முக்கியத்துவப்படுத்தி அதுக்கு ஒரு டூப்ளிகேட் செய்யறவர் என்ன தௌஹீத்வாதி? ஒரு பொண்டாட்டி சத்தத்துக்காக சமாதி கட்டுவது தௌஹீதா? அதை கொண்டாடுவது தௌஹீதா? அதை நினைவு சின்னமா ஆக்கி வந்து அதை வந்து ஆட்களை கூப்பிட்டு பிழைப்பு நடத்துற தௌஹீதா? அப்ப நாங்க